ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் எஸ்டி அஸ்ட்ரோ டிவி வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. இன்று நான் பேச இருக்கும் டாபிக் வயதோட்டத்தின் பலன்கள். இந்த டாபிக் நான் கேட்கவே இல்லை, என்னை கேட்காமையே போட்டார் இன்விடேஷனில். அப்புறம் கடைசியில் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. நிறையா நோட் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். பட்டு நேரம் கடைசியில் உட்கார வச்சு கடைசியில் கொடுத்துட்டாரு. ஃபஸ்ட்டாக பேசிட்டா நீங்கள் கிளம்பிடுவீங்கன்னு கடைசியில் பேசலான்னு சொல்லி உட்கார வச்சிட்டாரு. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கிங்க. இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பு கொடுத்த திரு ராஜா சங்கரையா அவர்களுக்கு முதல் கண் வணக்கம். இங்கே வந்திருக்கும் ஜோதிடர்கள், ஜோதிட ஆசான்கள், ஜோதிட ஆர்வலர்களுக்கும் எனது மாலை நேர வணக்கம். குருவை வணங்கி என்னோடய டாப்பிக்கில் போயிடுறேன். டாபிக் வந்து வயதோட்டத்தின் பலன்கள். எல்லோரும் ஒரு ராசி கட்டம் போடுங்க, பெருசாக பெருசாக ராசி கட்டம் போடுங்க. நேரம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் ரெண்டு பாவகத்தில் இருக்கிற ஏஜ் மட்டும் சொல்லிடுறேன். மீதி இருக்கிற ஏஜஸ்லாம் நீங்கள் போட்டுக்கலாம் ஈஸியாக. நீங்கள் என்ன பண்ணணும்னா, பெரிய கட்டமாக போட்டிங்கன்னா இப்போ இவ்வளோ பெரிய கேப் இருக்குன்னா ஒன்றை முன்னாடி போடுங்க, ரெண்டு மூணு, அப்போ பன்னெண்டு கட்டத்துக்கு பன்னெண்டு வயசு வந்துருச்சுங்களா? மேசத்தில் ஒன்றுன்னு ஆரம்பித்து பன்னெண்டு வயசுக்கு பன்னெண்டு கட்டம் வந்துருச்சு. சரி, இப்போ மேசத்தில் இருக்கிற ஏஜ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஒன்று, பதிமூணு, இருபத்தஞ்சு, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒம்பது, அறுபத்தி ஒன்று, எழுபத்தி மூணு, எண்பத்தி அஞ்சு, தொண்ணூற்றி ஏழு, எண்பத்தி அஞ்சு, தொண்ணூற்றி ஏழு, நூற்றி ஒம்பது. திரும்பவும் சொல்கிறேங்க, ஒன்று, பதிமூணு, இருபத்தஞ்சு, முப்பத்தி ஏழு, நாற்பத்தொம்போது, அறுபத்தி ஒன்று, எழுபத்தி மூணு, எண்பத்தி அஞ்சு, தொண்ணூற்றி ஏழு, நூற்றி ஒம்பது. அடுத்தது ரிஷபத்தில் ரிஷபத்தில் ரெண்டு, பதினாலு, இருபத்தி ஆறு, முப்பத்தி எட்டு, ஐம்பது, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு, எண்பத்தி ஆறு தொண்ணூற்றி எட்டு. சரிங்க. இப்போது நேரம் சூழ்நிலை கருதி நம்ம ரெண்டுக்கு தான் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் மிதுனத்தில் என்ன பண்ணலான்னா மீதியை கண்டினியூ பண்ணி போட்டு வந்தீங்கன்னா மூணு அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம், மீனம் வரைக்கும் போட்டுக்கலாம். இப்போது இதில் இதில் எப்படி பலன் பார்க்குறது? இதில் வந்து ஜாதகம் இல்லாதவங்களுக்கும் பலன் பார்க்க முடியும். இப்போ உங்ககிட்ட வராங்க, எனக்கு ஏஜ் வந்து முப்பத்தி எட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு பிறந்த டேட்டு வந்து இருபத்தி ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு வயசு இப்போ முப்பத்தி எட்டாவது இல்லைங்களா? அப்போ முப்பத்தெட்டுங்கிறது நம்பர் நம்மளுக்கு ரிஷபத்தில் வருது இல்லைங்களா? அப்போ எந்த பாவகம் இயங்குதுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் பாவகம் இயங்குது. இதான் இந்த பாவகத்தை வச்சு நம்ம ஈஸியாக பலன் சொல்லிட்டு போகலாம். சரி, என்ன பாவகம்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அந்த பாவகத்தில் இருக்கிற கிரகங்கள் பற்றி தெரியணும், அந்த பாவகத்தை பற்றி தெரியணும் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு நீங்கள் மெயினாக நீங்கள் நல்லா ஒரு ஜோதிடராக வளரணும் அப்படின்னாக்கா ஒரு பாவகம் இருக்குதுன்னா அந்த பாவகத்தை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். அப்போனா தான் நீங்கள் பலன் சொல்ல முடியும். அந்த பாவகத்தில் என்னென்னலாம் தொடர்பு பெறுதுன்னு பார்த்துடலாங்க. டைமில் ஸ்பீடாக சொல்லிடுறேங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் எஸ்ட்ரோ அஸ்ட்ரோ டிவி யூடியூப்பில் போய் பார்த்துக்கலாம். இருந்தாலும் நோட் பண்ணிக்கிங்க. முதல் பாவகம் முதல் பாவகம் எதோட சம்மந்தப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா தலை, தலை, நிறம், தேகம். அப்போ லக்னமும் ஒன்று தான். அப்போ ஜாதகர் உயிர், உயிர் சம்மந்தப்பட்டது, தனிப்பட்ட ஈடுபாடு, தலை. அதே மாதிரி தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை வந்து குறிக்கிறது. ஜாதகரோட சுய தனிப்பட்ட விருப்புகளை குறிக்கிறது லக்ன பாவகம். இது ஏன் லக்ன பாவகமாக வச்சா கேட்டால் சொல்ல தெரியணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே சூரியன் உச்சம். அது மட்டும் இல்லை, சூரியன் நம்ம என்னென்னு சொல்கிறோம், ஆத்மா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆத்மாங்கிற உயிர் அந்த இடத்துல உச்சம் பெறுவதால் அதுவே முதல் ராசியாக உயிர்னு வச்சாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அதே இடத்துல என்ன நீச்சமாகுதுங்க? சனி. சனி யாருங்க? கர்மகாரகன். அப்போ குழந்தை பிறந்து ஏழு ஆண்டுகளுக்கு கர்ம காரியங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. ஓகேங்களா? அதனால தான் சனி நீச்சம் பெறங்காட்டி குழந்தைகளுக்கு அந்த ஏழு ஆண்டுகள் வந்து எந்த கர்ம காரியங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இது சரராசி, சரராசி. அதே மாதிரி பூமி தொடர்பான வேலைகளை செய்வாங்க, மிஷினரி ஒர்க்ஸ் பார்ப்பாங்க, கம்பளி கம்பளி கம்பளி. அதே மாதிரி எரிபொருள் மற்றும் அது தொடர்பான தொழில்கள், கனிம பொருட்கள், கல் மண் தாதுக்கள், ரசாயனம், மின் உற்பத்தி, ஆடு வளர்க்குறதுங்க, கோழி பண்ணை, பவர்லூம்ஸ், சாயப்பற்ற, இந்த மாதிரி சுண்ணாம்பு ஆலைகள், அதே மாதிரி முகத்தில் வெட்டுக்காயம், அதே மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு ஒருத்தரை போய் அடிச்சிடுறது, இல்லைன்னா கொலை பண்ணிடுறது. ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் சூரியன் ரெண்டு பேரும் சம்மந்தப்படுறாங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரியான காரகத்துவம்லாம் அந்த மேசத்தில் அடங்கியிருக்கு. அப்போது அஞ்சு வயசு வரைக்கும் மேச லக்னமாக இருந்ததுன்னா நெருப்புனால ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஏழாவது பத்தாவது வயசில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷ ஜுரம் வர்றது, ஒரு குருட்டு தைரியம். அதே மாதிரி இவங்க மேசத்தில் சூரியன் நல்லா ஒரு உயர்ந்த இடத்து, சூரியங்கிறது உச்சம் இல்லைங்களா? அப்போ நல்ல ஒரு போஸ்டிங் உயர்ந்த இடத்துக்கு போவாங்க, அரசியல் சார்ந்த துறைக்கு போவாங்க. இந்த மாதிரியான காரகத்துவம்லாம் அந்த இடத்துல இருக்குது. புகழ், செல்வாக்கு, கௌரவம், பதவி எல்லாமே இருக்கும். இதுக்கு வந்து பாவர் பார்வை இல்லாமல் இருக்கணும். ஓகேங்களா? அதே ஒன்றாம் பாவகத்தில் சந்திரன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்குறோம். சந்திரன் ரெண்டு டைப்பில் இருக்காங்க, சுபர் அசுபர். எப்படி நம்ம பார்க்குறோம்னா வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வளர்பிறையாக இருந்தால் மனோதிடம் நல்லாயிருக்கும், தைரியம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல காலபுருஷனுக்கு நாலாம் இடம் க சந்திரன் வராரு, கடகம். அதனால் தாய் பாசம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா லக்னத்திலேயே இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி அவங்களோட ஆதரவு கண்டிப்பாக உண்டு. நல்ல சுகவாசிகள், நல்ல நாலாம் இடங்கிறது வீடு, நல்ல ஆடம்பரமான வீட்டு, உயர்தரமான வீட்டில் கண்டிப்பாக இருப்பாங்க. இதே தேய்பிறை சந்திரனாக இருந்தாருன்னா பலன்கள் மாறுபடும். மனதைரியம் உள்ளவர் போல் நடிப்பாங்க, ஆனால் அவங்கக்கிட்ட மனதைரியம் இருக்காது. பெரிய சண்டியர் மாதிரி போய் எல்லாத்தையும் மிரட்டுவாங்க. யாராவது மிரட்டினாங்கன்னா திருப்பி ஓடிடுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அதே இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டுக்கு அதிபதியாக வராரு. லக்னத்தில் நிற்கிறனால உயிரின் வலிமை அவரே ஏற்றுக்கொள்கிறார். எனவே வலிமை உள்ள அமைப்பு, அசாத்திய தைரியம். செவ்வாயினாவே தைரியம். அப்போது வேகமான செயல்பாடு, விளையாட்டுகளில் ஆர்வம் இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி சிலந்தி கட்டி வர்றதுங்க, தலை வலிக்கிறது, ஒத்த தலைவலி, மைக்ரேன் தலைவலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் செவ்வாய் இருந்தால், செவ்வாய் சூரியனும் லக்னத்தில் இருந்தால் அவ்வளோதான். ஜாதகர் வந்து படு ஷார்ட் டெம்பராக இருப்பார். எதுக்கு எடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுவார். உடம்பு ஹீட் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி அதே இடத்துல புதன் இருந்தால் என்ன பலன்கிறத பார்க்கலாம். மூணு ஆறு கூடையவர், வந்த சண்டையை விட மாட்டாருங்க. அதே மாதிரி வராத சண்டையை விலை கொடுத்து வாங்கிட்டு வருவார். தான் பிடித்த முயலுக்கு மூணு காலம் தான் பேசுவார். அதே மாதிரி ஸ்திர ராசி, அதே மாதிரி ஸ்திரம் இருக்காது, ஸ்திரமான புத்தி இருக்காது அவங்களுக்கு. மனம் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. அதே மாதிரி வலிப்பு சார்ந்த பிரச்சனைகளும் உண்டு. அஜீரண கோளாறு, அல்சர் இதெல்லாம் உண்டு. அதே மாதிரி அப்பண்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒட்டுக்குடல் கண்டிப்பாக உண்டு. உடம்புல ஏதோ ஒரு நோய் இருந்து கொண்டே இருக்கும் புதன் இருந்தால். அதே மாதிரி குரு குரு வந்து ஒம்பது பன்னெண்டுக்கு ஆதிபத்தியமாக வராரு. இங்கே பாக்கியாதிபத்தியம் இருக்கிறங்காட்டி விரையாதிபத்தியம் அடிபட்டு போகும். ஒம்போதுங்கிறது பாக்கியம். அப்போ தகப்பனாருடன் ஒரு நல்ல இணக்கம் இருக்கும். செல்வாக்கு, கௌரவமான பதவி, தெய்வ காரியங்களை முன்னாடி நின்று செய்கிறது, அன்னதானம், தான தர்மம் இதையெல்லாம் கட்டி கண்டிப்பாக செய்வார்.
கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவார். கௌரவத்தை மெயினாக பார்ப்பார். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் ரெண்டு ஏழுக்கு அதிபதியாக வராரு. மனைவிக்கு பயந்தவர் போல் நடித்து கொண்டிருப்பார். ஒன்றுக்கு மேற்பட்ட பெண் தொடர்பு ஏற்படும். பணத்தட்டுப்பாடுங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது நோய் தொல்லைகள் ஈஸியாக அவங்கள அட்ராக்ட் பண்ணிடும். அதாவது கடன் வாங்கியாவது இவங்க பிடிச்சதை வாங்கி சாப்பிட்ருப்பாங்க. அதே மாதிரி சனி சனி வந்து பார்த்திங்கன்னா பத்து பதினொன்று கூடியவராக வராரு. பதினொன்றாம் இடங்கிறது மேசத்துக்கு பாதகம். அப்போ வந்து பாதகாதிபதி லக்கணத்திலேயே இருப்பனாலும் சில பிரச்சனைகள் ஏற்படுத்த தான் செய்யணும். இருந்தாலும் நீச்சம் பெறுவதால் வலிமை குறைவு. அந்த இடத்துல சனி நீச்சம் பெறுறங்காட்டி வலிமை குறைவு. சோம்பேறியின் பேர் எடுப்பார். எதுலேயும் ஸ்பீடாக இருக்க மாட்டார். தொழில் நிலையில் ஒரு ஸ்திரமான நிலையை ஏற்படுத்துவதில்லை. அதே மாதிரி எந்த தொழிலும் நிலையாக செய்ய முடியாத சூழ்நிலை, நரம்பு தளர்ச்சி, முழங்கால் கணுக்கால் வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்தது ராகு. உண்மையாக செயல்பட விட மாட்டார். ஜாதகர் வந்து எல்லாத்துலேயும் பொய் பேசுவார். யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டார். எல்லாத்துக்கிட்டேயும் மாற்றி மாற்றி பேசுவார், மாற்றி மாற்றி செயல்கள் பண்ணுவார். அதனால் இவர்கள் வந்து யாரும் நம்ப தகுந்த வகையில் இருக்காதுன்னு ஒரே லைனில் முடிச்சுக்கலாம். மனம் போடப்படியெல்லாம் செஞ்சிட்ருப்பாருங்க. மாந்திரீகத்தில் நாட்டம் நாட்டம் இருக்கும் ராகு அந்த இடத்துல இருந்தால். அதே மாதிரி கேதும் அதே மாதிரி தான் வைராக்கியம் அதிகமாக இருக்கும். ஒரு காரியத்தை எடுத்தாங்கன்னா அதை முடிக்காமல் விட மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு காரியத்தை செய்யணும்னு நினச்சாங்கன்னா அது செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தில் உறுதியாக இருப்பாங்க. துணிச்சலாக ஒரு முடிவை எடுப்பாங்க. அதே மாதிரி வெட்டுக்குத்துக்கும் போகிறக்கு ரெடியாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல கிரகங்கள் இருந்தால் என்ன பலன்கள் சொல்லி பார்த்தோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் இன்னும் இரண்டாம் பாவகம் பேசலான்னு பார்த்தேன். டை நம்மளுக்கு கொடுத்த டைம் கால் மணி நேரம் முடிஞ்சுது. நான் திருப்பி இன்னொரு வகுப்பு கேட்டு பொறுமையாக சொல்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் எஸ்டி அஸ்ட்ரோ டிவியில் போய் பார்க்கலாங்க. என் பேர் வெங்கடேசன். செல் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. Seven double six seven four nine five two zero four. அதே மாதிரி போன சுக்கிரன் வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. ரொம்ப thanks. இந்த நேரத்தில் ராஜா சங்கர் ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு இது மட்டும் சொல்லிக்கிறேன். என்னென்னா செவ்வாய் சனி அப்படின்னு ஒரு கிரக சேர்க்கையை சொல்லி அதுக்கு உண்டான பரிகாரத்தையும் சொல்லிடுறேங்க. செவ்வாய் சனி இருந்தால் பங்காளி சண்டைகள் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இன்னொரு வகையில் என்னன்னா சனிங்கிறது தொழில், செவ்வாய்ங்கிறது இன்ஜினியரிங். அப்போ கண்டிப்பாக இன்ஜினியர் பார்த்தீங்கன்னா இடிக்கிறது, உடைக்கிறது, நொறுக்கிறது, அந்த மாதிரி வீட்டு வேலையை ஏதாவது எடுத்து செய்கிறதுங்க. அந்த வீடு கட்டும் பணியில் இடிக்கிறாங்களா, உடைக்கிறாங்களா, அதெல்லாம் நடக்குது இல்லைங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி இனி உள்ள பெண்களுக்கு கண்டிப்பாக மாதவிடாய் பிரச்சனை உண்டு. அதே மாதிரி தொழிலில் வந்து கூட இருக்கிறவன் டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறது. இப்போ படித்து வேலைக்கு போயிடுறாங்க. வேலைக்கு போன இடத்துல கூட இருக்கிறவன் டார்ச்சரை சமாளித்து அங்கே வேலையில் இருக்கணும். இந்த மாதிரியான இடையூறு இருக்கும். அதே மாதிரி மேரேஜில் வந்து ஃபஸ்ட்டு மேரேஜில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது. நாங்கள் ரெண்டாவது மேரேஜில் பண்ணியும் நாங்கள் நிம்மதி இல்லைன்னு சொல்லாதவங்க கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமான் வழிபாடு, அது மலை மேல் இருக்கிற முருகப்பெருமான் வழிபாடு, சுவாமி மலை வழிபாடு, இல்லைன்னா பழனி, இந்த மாதிரி கீழே படிக்கட்டில் கற்பூரம் வச்சுக்கிட்டே போனீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு பரிகாரம். வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. Thank you. வாழ்க வளமுடன்.
மிகவும் சிறப்பாக பேசினார். ஒரு கஸ்டமர் நம்மகிட்ட வந்துட்டால் அவங்களோட வயதை நீங்கள் பன்னெண்டால் வகுத்தா மீதி எவ்வளோ வருதோ அதுதான் அவங்க கேட்க வந்த கேள்வி. சிறப்பாக பேசிய வெங்கடேசன் அவர்களுக்கு வேந்தர் டிவி புகழ் பழனிசாமி அவர்கள் மரியாதை செலுத்துவார்கள். அடுத்தது சேலத்தைச் சேர்ந்த பூங்கொடி அம்மா அவர்களை பேச வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.